ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சித்தாள் ஒன்பது இருபது கொஷின் கேட்டிருப்பாங்க. அஞ்சு அஞ்சு கொஷினாக நம்ம ஒரு ஒரு வீடியோலும் பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு அஞ்சு கொஷின் இதில் பார்க்கலாம் பாருங்கள். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஷின், ஓரலகு ஆரம் கொண்ட வட்டத்தின் பரப்பளவு சதுர அலகுகள். ஓரலகுனா ஒன்றுன்னு அர்த்தம். அப்போ ஆரம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆர் is equal to ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அப்போது ஆறு ஒன்று வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா என்ன? Pi R square. அப்போது பை ஆர் ஸ்கொயர்னால் பை அப்படியே இருக்கட்டும். ஆறு ஸ்கொயர்னால் ஆறுக்கு பதிலாக ஒன்று ஹோல் ஸ்கொயர். அப்போது பை ஒன்று ஸ்கொயர்னால் ஒன்றே தான் வரும். அப்போ பை ஒன்று பையே தான் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? பை. அப்போது ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள். வட்டப்பாதை கொண்ட விளையாட்டு திடலின் வெளி மற்றும் உட்புற ஆரங்கள் முறை எட்டு சென்டிமீட்டர் ஆறு சென்டிமீட்டர் என அதன் வட்டப்பாதையின் அகலம் டேஷ் சென்டிமீட்டர். வெளினா எட்டு, உட்புறனா ஆறு. அப்போது வெளியிலேருந்து உட்புறம் நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா அதோட அகலம் உங்களுக்கு கிடச்சிடும். அப்போ பாருங்கள், எட்டுலேருந்து ஆறு கழிச்சிங்கன்னா என்னது? ரெண்டு. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரெண்டுன்னு வரும். மூணாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள். வட்டத்தின் விட்டமானது ஆரத்தை போன்று டேஷ் மடங்கு. விட்டம் பார்த்தீங்கன்னா ஆரம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறுக்கு சமம் விட்டம். அப்போ ரெண்டு மடங்கு தானே வருது. அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரண்டு மடங்கு. First option correct. அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் வட்டத்தின் ஆரம் அஞ்சு சென்டிமீட்டர் எனில் சதுரத்தின் பரப்பளவு டேஷ் சதுர சென்டிமீட்டர் ஆகும். வட்டத்தின் ஆரம் அப்போ இதுலேருந்து இது வரையும் அஞ்சு சென்டிமீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போ சதுரத்தின் பரப்பளவுனா இது மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ இது அஞ்சுனா இந்த சைடு கூட அஞ்சு இருக்கும். அப்போ பத்து. அப்போது சதுரத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா ஏ ஸ்கொயர். ஏ ஸ்கொயர்னால் இதில் அஞ்சு அஞ்சு கூட்டினீங்கன்னா பத்து. அப்போது பத்து. ஏ ஸ்கொயர்னால் பத்து ஸ்கொயர். அப்போ பத்து பத்து எவ்வளோ? நூறு. அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன வருது? நூறு. அப்போது நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் அஞ்சாவது கொஷின் பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள படத்திற்கான தேவையான பரப்பளவு சூத்திரம். அப்போ பாருங்கள், இது அரை வட்டம் வடிவில் இருக்குங்க. அப்போ வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? Pi r square. அதே அரை வட்டம்னா அரையால் நீங்கள் பெருக்கிடணும். அப்போது அரை பெருக்கல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகளின் வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் என்னது? இதுதான். அப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள் இங்கே கேட்டுக்கிறான். இதுதான் ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் இதுக்கு அஞ்சாவதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். அடுத்த அஞ்சு கொஷின் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.